வணக்கம் நண்பாஸ், welcome back to new video. I am Fantasy with Gopi. So இந்த வீடியோவில் எந்த மேட்சுக்கான டீம் நம்ம Prediction பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குவாலிஃபயர் ஃபஸ்ட்டு மேட்சுக்கான டீம் தான் பார்க்க போகிறோம். ஸோ இந்த கேம் எப்போ நடக்க போகுது அது ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம எப்போ நடக்குதுன்னு தெரிஞ்சால் தான் டீம் கரெக்டாக எடிட் பண்ணியோ அல்லது ப்ளே பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ இருபத்தி ஒன்பது மே அன்னைக்கு நைட்டு ஏழு முப்பதுக்கு மேட்ச் நடக்குது. எந்த இடத்துல நடக்குது மேட்ச்சு அது ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம பவுலர் எடுக்கிறோம்ல, அந்த பவுலர் எடுக்கிறது எப்படி எடுக்கலாம்னா அந்த கிரவுண்ட் அண்ட் பிச்சை வச்சு தான் நம்ம பவுலரை ஒரு ஐம்பது சதவீதத்துக்கு மேலே எடுக்கிறாப்புல இருக்கும். ஸோ அதனால் இந்த ரெண்டாவது விஷயம் கட்டாயம் தெரிஞ்சிருக்கணும், எந்த இடத்துல மேட்ச் நடக்குது அண்ட் பிச்சு எப்படி இருக்குது அப்படிங்கிறது. ஸோ மேட்ச் எங்கே நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா முலான்பூரில், அதாவது Chandigarh Maharaja Yadavindra Singh international cricket stadium. So கொஞ்சம் உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக தெரியல, இந்த மேட்ச் நடந்திருக்கா அப்படிங்கிற மாதிரி யோசிப்பீங்க, நடந்திருக்குது. ஸோ உதாரணத்துக்கு இன்னும் டீட்டெயிலாக சொல்லணும் அப்படின்னா, நீங்கள் ஃபஸ்ட்டு மேட்ச் அந்த சிஎஸ்கே விசஸ் PBKS மேட்ச் உங்களுக்கு ஞாபகம் இருக்கான்னு தெரியல, சேம் இதே இடத்துல தான் மேட்ச் நடந்துச்சு. ஸோ அந்த கேமில் வந்து பார்த்தீங்கன்னா பிரியன்ஷ் ஆர்யா உங்களுக்கு தெரியும், ஓப்பனர். அந்த மேட்ச்சில் தான் அவர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே கொஞ்சம் தெரிய ஆரம்பித்தார். ஸோ அந்த கேமில் அவர் செஞ்சுரி அடிச்சிருப்பார். ஸோ இதே கிரவுண்டில் தான் அது நடந்துச்சு அந்த மேட்ச்சு. ஸோ அந்த கேமை பொறுத்தளவு சென்னை சைடு பார்த்தீங்கன்னா ஸ்பின்னர் ர ரவிச்சந்திரன் அஸ்வின் ரெண்டு விக்கெட் எடுத்திருந்தார். And then Noor Ahmad. So எடுத்த ரெண்டு மூணு விக்கெட்டுமே ஸ்பின்னர் தான் எடுத்தாங்க. ஆனால் அதுக்கு அடுத்தபடியாக இந்த சைடு பவுலிங் போடும் பொழுதுமே ஸ்பின்னர் தான் விக்கெட் எடுத்து கொடுத்தாங்க. ஹர்ப்ரீத் பிரார் ஒன்றா என்னமோ எடுத்து கொடுப்பாரு, ப்ளஸ் அனதர் யாரோ ஒரு விக்கெட் எடுத்து கொடுப்பாங்க. ஸோ ஸ்பின்னர் கொஞ்சம் சாதகமாக இருக்கக்கூடிய பிச்சாக இருந்திருக்கு. இன்னொரு கேம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேகேஆர் விசஸ் PBKS ஒரு லோ ஸ்கோரிங் கேமாக இருந்திருக்கும். அந்த கேம் உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்கும். நூற்றி பதினொன்று தான் பஞ்சாப் கிங்ஸ் அடிப்பாங்க. ஸோ அந்த கேமில் வந்து பார்த்தீங்கன்னா இன் ரிப்ளே நூ எண்பத்தி ஒன்று எண்பத்தி எட்டோ என்னமோ அடிப்பாங்க. எனக்கு கரெக்டாக தெரில, மேட்ச்லாம் முன்னாடி நடந்தது தான். ஸோ அதனால் கரெக்டாக தெரில, பட் மேட்ச் இந்த கிரவுண்டில் தான் நடந்துச்சு அந்த கேமும். ஸோ அதில் ஃபஸ்ட்டு வந்து கேகேஆர் பவுலிங் போட்டாங்க, நூற்றி பதினொன்றுக்கு ஆல் அவுட் பண்ணாங்க பஞ்சாப் கிங்ஸை. அந்த கேமில் சுனில் நரேன் அண்ட் வருண் சக்கரவர்த்தி சூப்பராக பண்ணியிருப்பாங்க. அதே திருப்பி வந்து இங்கிட்டு பார்த்தீங்கன்னா யுஸ்வேந்திர சகல் அப்படியே கேமை டேர்ன் அரவுண்ட் பண்ணியிருப்பார். ஸோ ஸ்பின்னருக்கு அந்த கேம்லேயுமே ஹெல்ப் இருந்திருக்கு. ஸோ இன்னொரு கேம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதே PBKS அண்ட் ஆர்சிபி இதே கிரவுண்டில் ப்ளே பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த கேம் ஒரு நூற்றி ஐம்பத்தி எட்டோ என்னமோ தான் PBKS அடிப்பாங்க. இன் ரிப்ளே ஆர்சிபி பதினெட்டு புள்ளி ஒரு ஓவர்லேயே சேஸ் பண்ணி முடிப்பாங்க. அதில் man of the match Virat Kohli வாங்குவார், எழுபது சம்திங் என்னமோ அடிச்சிருப்பார் ஸ்கோர். ஸோ அந்த மூணு கேம்லேயுமே பார்த்தீங்கன்னா ஸ்பின்னர் தான் அதிக விக்கெட் எடுத்திருப்பாங்க. ஃபாஸ்ட் பவுலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கம்மியான விக்கெட்ஸ் தான் எடுத்துருந்துருக்காங்க. ஸோ ஸ்பின்னருக்கு இந்த முலான்பூர் பிச்சை பொறுத்தளவு சாதகமாக இருந்திருக்கு அப்படிங்கிறது தெரிய வருது. ஸோ நீங்கள் ஸ்பின்னர்ஸை கரெக்டாக எடுக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ நல்லா புரிஞ்சிருக்கணும்னு நினைக்கிறேன். இந்த நம்ம சொன்னோம்ல அந்த ஸ்பின்னர் டிபார்ட்மெண்ட்டில் எந்த ஸ்பின்னர் எடுக்கணும் அதுதான் ரொம்ப முக்கியம். நீங்கள் எல்லா ஸ்பின்னரையுமே தூக்கி வைக்க முடியாது. முக்கியமான ஸ்பின்னர் அண்ட் நாலு ஓவர் போடுவாங்க அண்ட் பிளேயர் பேட்டில்ஸ் இருக்கும்ல, அந்த ஸ்பின்னர்ஸை மஸ்ட்டாக பிக் பண்ணுறாப்புல இருக்கும். ஸோ அது யார் யார் அப்படின்னு நம்ம பிக் பண்ணும்போது கிளியராக உங்களுக்கு சொல்லுவோம். ப்ளஸ் அந்த ஸ்பின்னரை நீங்கள் எந்த லீக்ஸில் ப்ரிஃபர் பண்ணி எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறதையும் தெளிவாக சொல்லிடுவோம். ஓகே, இப்போ நம்ம கிரவுண்டோட அந்த பிச் கண்டிஷன் தெரிஞ்சுக்கிட்டோம், யாருக்கு சாதகமாக இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். இதை தவிர நீங்கள் எதிர்பார்க்கலாம் நிறைய, நீங்கள் பிளேயர் ஸ்டாட்ஸ் கொஞ்சம் கொடுத்துருக்கலாமே அல்லது பிளேயர்ஸோட பேட்டில் கொடுத்துருக்கலாமே. ஸோ இந்த பிளேயர் வந்து ஆர்சிபிக்கு அகெயின்ஸ்டாக நல்லா பண்ணியிருக்காங்க, இந்த பஞ்சாப் பிளேயர் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்சிபிக்கு அகெயின்ஸ்டாக இவ்வளோ இவ்வளோ விக்கெட்ஸ் எடுத்திருக்காங்க, இதெல்லாம் நீங்கள் கொஞ்சம் டீட்டெயிலாக சொல்லியிருக்கலாமே அப்படின்லாம் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். பட் அந்த அளவுக்கு நம்ம டீட்டெயிலாக சொன்னால் இன்னும் வீடியோ லென்த்தாக போயிடும். ஸோ அதெல்லாம் கூட நமக்கு தேவையில்லை. நம்ம எந்த பிளேயர்ஸை எந்த லீக்ஸில் எடுக்கணும், யாரை கேப்டன் வைஸ் கேப்டனாக கொடுக்கணும் அப்படிங்கிறது கரெக்டாக தெரிஞ்சுக்கிட்டாலே ஈஸியாக நம்ம டீம் அடிச்சிடலாம். ஸோ இப்போ பார்த்துடலாம். இதில் விக்கெட் கீப்பரில் எடுத்துக்கிட்டிங்கன்னா நாலு பேருமே நல்லா பண்ணியிருக்காங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா ஜாஸ் சிங்கிள்ஸ் ஒரு கேமே சிங்கிள் ஹேண்டடாக வின் பண்ணி தந்தார். ஸோ மும்பைக்கு அகெயின்ஸ்டாக. அண்ட் ஜிட்டேஷ் சர்மா அதே தான் பண்ணார். ப்ரீவியஸ் கேம் எல்எஸ்ஜிக்கு அகெயின்ஸ்டாக அவரும் அதை பண்ணி கொடுத்துருக்காரு. அண்ட் பிரப்சிம்ரன் சிங் கன்சிஸ்டண்டாக அந்த டாப் ஆர்டரில் ரன் ஸ்கோர் பண்ணுவார். அண்ட் இம்பேக்ட் சப்பாக தான் வரப்போகிறாரு. உங்களுக்கு விக்கெட் கீப்பிங் பிளேயராக இருக்க போகிறது இல்லை, புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஜாஸ் சிங்கிள்ஸ் உள்ளே இருக்கிறனால பிரப்சிம்ரன் சிங்கை அந்த விக்கெட் கீப்பிங் ஸ்லாட்டுக்கு தான் யூஸ் பண்ண போகிறாங்க. சாரி கைஸ், அந்த பேட்ஸ்மேன் ரோலுக்கு மட்டும் தான் ப்ளே பண்ண போகிறாங்க, விக்கெட் கீப்பிங்கில் கிடையாது. ஏன் இதை திரும்பி நான் அழுத்தி சொல்கிறேன்னா, நீங்கள் விக்கெட் கீப்பிங் பண்ணும்பொழுது கேட்ச் பிடிக்க ரன் அவுட் பண்ண வாய்ப்புகள் நிறைய இருக்கும். பட் நீங்கள் இம்பேக்ட் சப்பாக வரும்போது ஒரு பியூர் பேட்ஸ்மேன் ரன்ஸ் அடித்தா மட்டும்தான் பாயிண்ட்ஸ் கிடைக்கும், புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். அண்ட் பிலிப் சால்ட் டீமுக்குள்ளே இருப்பார், பட் விக்கெட் கீப்பிங் பண்ண மாட்டார், ஜிட்டேஷ் சர்மா தான் பண்ணுவார். So Philip Salt as a பிளேயராக டீமுக்குள்ளே இருப்பார், ஓப்பன் பண்ணுவார் அண்ட் கிரவுண்டுக்குள்ளே அங்கேயும் இங்கேயும் நிற்பார். ஸோ அந்த இடத்துல கேட்ச் பிடிக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த நாலு பிளேயருமே ரீசன்ட் பர்ஃபார்மன்ஸ் பாருங்கள். ஜாஸ் இங்கில்ஸ் நல்லா இருந்திருக்கு. ஜிட்டேஷ் சர்மா பாருங்கள், ப்ரீவியஸ் கேம் சூப்பரான பர்ஃபார்மன்ஸ், சிங்கிள் ஹேண்டடாக அவர் மேட்ச் வின் பண்ணி கொடுத்தாரு. பிரப்சிம்ரன் சிங் கன்சிஸ்டண்டாக அடிச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு பிளேயர். பிலிப் சால்ட் அதே பார்த்தீங்கன்னா சேம் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இதில் நாலு பிளேயருமே ரொம்ப முக்கியம் தெரியுது. அதை யார் யாரை எந்த லீக்ஸில் எடுத்துகிட்டு போகணும். ஸோ நீங்கள் Philip Salt S L and head to head G L. So ஜிஎல்லை பொறுத்தளவு டிஃபரன்ஷியல் பிக்காக எடுத்துகிட்டு போகணும், மாற்றி மாற்றி எடுத்துகிட்டு போங்க. கிராண்ட் லீக்ஸில் விசி ஆர் கேப்டன் கொடுக்கலாம். அதிகபட்சம் விசிக்கு நீங்கள் கிராண்ட் லீக்ஸில் போகலாம். பிலிப் சால்ட்டை பொறுத்தளவு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எஸ்எல் எடுத்துகிட்டு போங்க, ஹெட் டு ஹெட்லேயும் ட்ரை பண்ணுங்கள். அண்ட் கிராண்ட் லீக்ஸில் டிஃப்ரென்ஷியல் பிக்காக போங்க, கிராண்ட் லீக்ஸில் விசி அளவுக்கு ட்ரை பண்ணுங்கள். ஸோ எஸ்எல்லுக்கு மஸ்ட் பிக். பிரப்சிம்ரன் சிங் எஸ்எல் அண்ட் ஹெட் டு ஹெட்டுக்கு இந்த கேமை பொறுத்தளவு வேணாம். ஏன் சொல்கிறேன்னா இந்த கேமில் உங்களுக்கு ஜாஸ் ஹேசல்வுட் அவைலபிள் லைனப்பில் இருப்பார். அந்த நியூ பாலில் extra pace and extra height, so வாய்ப்பு இருக்குது. பிரப்சிம்ரன் சிங் அவுட் ஆகிறதுக்கான சான்ஸ் ஹெவியாகவே தெரிய வருது. So Prabhsimran Singh S L and head to ஹெட்டில் முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிடுங்க. நீங்கள் ரெண்டு டீமுக்கு மேலே போகிறீங்கன்னா எடுத்துகிட்டு போங்க. ரெண்டு டீமுக்கு கம்மியாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் எஸ்எல் அண்ட் ஹெட் டு ஹெட்டில் எடுக்க வேணாம். கிராண்ட் லீக்ஸில் மட்டும் ட்ரை பண்ணுங்கள். கிராண்ட் லீக்ஸில் கேப்டன் அளவுக்கு ஒர்த்தபிள். ஸோ கேப்டன் அல்லது வைஸ் கேப்டன் பிரப்சிம்ரன் சிங்கை ட்ரை பண்ணுங்கள். பட் எஸ்எல் அண்ட் ஹெட் டு ஹெட்டில் ரெண்டு டீமுக்கு அதிகமான டீம்ஸ் நீங்கள் ப்ளே பண்ணும்போது மட்டும் எடுத்துகிட்டு போங்க. இல்லை அப்படின்னா இந்த கேமில் பிரப்சிம்ரன் சிங்கை எஸ்எல் ஹெட் டு ஹெட்டில் ட்ராப் பண்ணலாம். Jitesh Sharma. So Jitesh Sharma previous game நல்லா பண்ணார், சூப்பராக பண்ணார். பட் எனிவே இந்த கேம்லேயுமே அதே நடக்குமா? வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஏன்னா ப்ரீவியஸ் கேம் ஒரு ஹை டோட்டல் அடிச்சு ஆடணும். ஸோ வந்தார், சான்ஸ் இருந்துச்சு. பட் அந்த இடத்துல மிஸ்டேக்லாம் நடந்துச்சு. பட் ஒரு எயிட்டி ப்ளஸ் சீக்கிரமே அடித்தார், நல்லா ஸ்கோர் பண்ணார், நல்லா ஃபார்ம்லேயும் இருந்தார். பட் எனிவே இந்த கேமில் Jitesh Sharma I think grand leagues பிக்காக தான் பார்க்க போகிறேன். எஸ்எல் அண்ட் ஹெட் டு ஹெட்டில் ரிஸ்கி ட்ரை, அதாவது ரொம்ப ரிஸ்கான பிளேயராக இருப்பார் எஸ்எல் அண்ட் ஹெட் டு ஹெட்டில். நீங்கள் எஸ்எல் ஹெட் டு ஹெட்டில் நீங்கள் ஜிட்டேஷ் சர்மாவை எடுத்துகிட்டு போகிறீங்கன்னா விசியாக வச்சே ஆகணும். ஏன்னா ஒரு பிளேயரை நீங்கள் ரிஸ்க் எடுக்கிறீங்க அப்படிங்கும்பொழுது அவங்களுக்கு நீங்கள் ஏதோ ஒரு ஆப்ஷன் கொடுக்கணும். அந்த இடத்துல நீங்கள் ரிஸ்க்காக ஒரு பிளேயரை வைக்கிறீங்க, ஆப்போசிட்லேயே எஸ்எல் ஹெட் டு ஹெட்டில் நம்ம ப்ளே பண்ணும்போது அந்த நபர் என்ன பண்ணுவார், எடுத்திருக்க மாட்டார். பட் நம்ம எடுக்காத பிளேயரை எடுத்து வச்சு கொஞ்சம் யோசிக்கிறதோட அவருக்கு விசி கொடுத்துருவோம். டேரெக்டாக வந்தால் மழை, இல்லைன்னா போயிட்டு போகுது அப்படிங்கிற மாட்டம் போயிட்டே இருக்க வேண்டியதான். ஸோ விசி அளவுக்கு நீங்கள் எஸ்எல்ல போகணுமான்னு கேட்டிங்கன்னா வேணாம். கிராண்ட் லீக்ஸ் பிக்கா மட்டும் ஜிட்டேஷ் சர்மாவை பாருங்கள். அண்ட் ஜாஸ் இங்கிள்ஸ் சூப்பராக ப்ளே பண்ணிகிட்டு இருக்காரு, நல்ல ஃபார்ம்லேயும் இருந்திருக்காரு. ஸோ ஜாஸ் இங்கிள்ஸ் ஒன் டவுனில் தான் வரப்போகிறாரு. ஸோ அவரை நான் ப்ரிஃபர் பண்ண போகிறேன். அதனால் எஸ்எல் அண்ட் ஹெட் டு ஹெட்டில் மஸ்ட் பிக்காக பார்க்கறது Josh Inglis and Philip Salt. So Jitesh Sharma and Prabhsimran Singh grand leagues pick. And Prabhsimran சிங்க்கு நம்ம தெளிவாகவே சொல்லியிருக்கோம், அண்ட் ஜிட்டேஷ் சர்மாவையும் தெளிவாக சொல்லிட்டோம். Next batting Iyer and Virat Kohli. பெரிய மேட்ச், கட்டாயம் பெரிய player and international side play பண்ணியிருக்காங்க. ப்ரெஷர் ஹேண்டில் பண்ண தெரியும். ஆல்ரெடி ஸ்ரேயஸ் ஐயர் ஒரு ஐபிஎல் கப் அடிச்சுட்டு இந்த வருஷம் இங்கே வந்திருக்காரு. அண்ட் விராட் கோலி சொல்லவே தேவையில்லை. ஸோ இந்த ரெண்டு பிளேயருமே எஸ்எல் அண்ட் ஹெட் டு ஹெட்டில் must pick Virat Kohli and Shreyas Iyer. So இவங்க இல்லாமல் நீங்கள் போயிடாதீங்க. ஆஸ் அ பிளேயரானாச்சும் இருக்கணும். விராட் கோலி ஆஸ் அ பிளேயராலாம் வச்சா நீங்கள் ஜெயிக்க முடியாது. கேப்டன் வைஸ் கேப்டன் ஏதோ ஒரு ஆப்ஷனில் நீங்கள் எஸ்எல் ஹெட் டு ஹெட்டில் ட்ரை பண்ணியே ஆகணும். ஸோ அவங்க ரெண்டு பேரையும் கட்டாயம் டீமில் வச்சுருங்க. அண்ட் ஸ்ரேயஸ் ஐயரை ஆஸ் அ பிளேயராக வைங்க. கேப்டன் விசி அளவுக்கு ரிஸ்க் வேணாம் எஸ்எல்ல. அண்ட் கிராண்ட் லீக்ஸில் நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம் கேப்டன் அல்லது விசிக்கு. பட் எஸ்எல் ஹெட் டு ஹெட்டில் அந்த அளவுக்கு ரிஸ்க் எடுக்க வேணாம்.
நெக்ஸ்ட்டு பிரியான்ஷ் ஆர்யா ட்ரை பண்ணுங்கள். பவர் பிளேயில் அதிகப்படியான ரன்ஸ் அடிச்சிருவார் உங்களுக்கு. ஏன்னா அவரோட பேட்டிங்கோட இதே நமக்கு தெரியும். மேட்ச்லாம் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, ஐபிஎல்லாம் நீங்கள் டிவியில் பார்க்குறீங்க, செல்லில் பார்க்குறீங்க, உங்களுக்கு தெரியும். ஸோ அதுவுமே ரொம்ப முக்கியம், ஒரு பிளேயர் எப்படி ஆடுறாரு அப்படிங்கிறது. ஸோ பிரியன்ஷ் ஆர்யாலாம் ஃபஸ்ட்டு பால்லேருந்தே அடிக்க போகிறாரு அப்படிங்கும்போது அவர் ஓப்பன் தான் பண்ணுறாரு. ஸோ பவர் பிளேயில் பிளேயர்ஸ் உள்ளே தான் இருப்பாங்க, ரெண்டே ரெண்டு ஃபீல்டு தான் வெளியே இருக்க போகிறாங்க. அப்படிங்கும்போது ரன்ஸ் ஈஸியாக அடிக்க முடியும் ஒரு பேட்ஸ்மேனால். ஸோ பிரியன்ஷ் ஆர்யா அதை யூஸ் பண்ணி ஒரு முப்பது நாற்பது ரன் வேகமாக அடிச்சிட்டாருன்னா அவர் டேரெக்டாக நம்ம டீமுக்குள்ளே வந்துடுவார். ஸோ அவரை மஸ்ட்டாக பிக் பண்ணிக்கோங்க. எஸ்எல் அண்ட் ஹெட் ஹெட்டில் மஸ்ட்டு பிக்கு. எப்படி ஐயர் கோலி சொன்னோன்னா சேம் அதே தான் பிரியன்ஷ் ஆர்யாவும். அண்ட் கிராண்ட் லீக்ஸில் ட்ராப் பண்ணி ட்ரை பண்ணலாம். டிஃப்ரென்ஷியல் பிக்காக கொண்டு போய் கேப்டன் அளவுக்கு கொண்டு போகலாம் கிராண்ட் லீக்ஸில். பட் எஸ்எல் ஹெட் ஹெட்டில் கேப்டன் அண்ட் வைஸ் கேப்டன் அளவுக்கு வேணாம், அஸ் அ பிளேயராக மட்டும் ட்ரை பண்ணுங்கள். அண்ட் ரஜத் பண்டிதர் நல்ல ஃபார்மில் இல்லை, கிராண்ட் லீக்ஸில் மட்டும் பாருங்கள். நேதல் வரையராவும் நல்ல ஃபார்மில் கிடையாது, சான்ஸ் கிடைக்கும் போது நல்லா பண்ணியிருக்காரு. பட் அப் அண்ட் டவுனாக இருந்திருக்கு, மேலேயும் கீழேயுமா இருந்திருக்காரு. ரிஸ்கி ட்ரையாக தான் பார்க்கணும் இவங்க ரெண்டு பேருமே. நீங்கள் எஸ்எல் அண்ட் ஹெட் ஹெட்டில் போகும்பொழுது ஜிட்டேஷ் சர்மாவை நான் சொன்னதோட ஹை ரிஸ்கி பிளேயர் ரெண்டு பேருமே. ஸோ கிராண்ட் லீக்ஸில் மட்டும் எடுத்துகிட்டு போகலாம். அண்ட் கீழே சஷாந்த் சிங். ஸோ சஷாந்த் சிங்க்கு சான்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மட்டும் எனக்கு தோணுது. ஸோ I think Shashank சிங்கை நான் எடுக்க போகிறேன். ஸோ ஒன்பது பர்சன்டேஜ் அவரோட எடுத்திருக்கக்கூடிய அந்த பர்சன்டேஜ் அப்படிங்கிறது ரொம்ப கம்மி, ஒம்பது புள்ளி முப்பத்தொம்போது, பத்து சதவீதம்னு வச்சுக்கோங்களேன். கிராண்ட் லீக்ஸில் கூட அவரை வேணான்னு யோசிக்கிறாங்க. பட் என்னையை பொறுத்தளவு இந்த கேமில் எஸ்எல் அண்ட் ஹெட் டு ஹெட்டில் இவர் டீமுக்குள்ளே வந்துடுவார். நீங்கள் வேணுமா மஸ்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள், சக்ஸஸ் கிடைக்கும். So S L and head to ஹெட்டில் must big. திரும்பியும் சொல்கிறேன், சஷாந்த் சிங் இந்த கேமில் எஸ்எல் ஹெட் டு ஹெட்டில் ஒரு பிளேயராக உள்ளே வந்துருவார். அண்ட் கிராண்ட் லீக்ஸில் differential pick as a captain and விசிக்கு தரமான சாய்ஸ் சஷாந்த் சிங். அண்ட் மயங்க் அகர்வால் இப்போ தான் டீமுக்குள்ளே வந்திருக்காரு. கடைசி கேம் நல்லா ப்ளே பண்ணார். பட் எனிவே இந்த கேமில் எனக்கு அந்த அளவுக்கு நம்பிக்கை கிடையாது. ஸோ கிராண்ட் லீக்ஸில் மட்டும் எடுத்துகிட்டு போகலாம். Next allrounder Krunal Pandya must pick. Both டிபார்ட்மெண்ட்டுமே பண்ணுவார் பர்ஃபார்மன்ஸ், ப்ளஸ் பவுலிங் சொல்லவே தேவையில்ல. அதுவும் இந்த பிச் கண்டிஷனில் நாலு ஓவர் போட்டு கொடுப்பாரு, நம்பலாம். ஸோ குருணால் பாண்டியாவும் மஸ்ட் பிக் அஸ் அ பிளேயராக ஷோர் பிக்கு. அண்ட் கிராண்ட் லீக்ஸில் கேப்டன் அண்ட் எஸ்எலுக்கு சாரி கேப்டன் அண்ட் விசிக்கு ட்ரை பண்ணிக்கலாம். கிராண்ட் லீக்ஸில் must pick Krunal Pandya. So அதுக்கு கீழே இருக்கக்கூடிய ஸ்டாயினிஸ் ஜிஎல் பிக்கா மட்டும் பாருங்கள். அண்ட் ரொமேரியோ ஷெஃபர்ட் தான் ஒரு questionable. But anyway Romario Shepherd batting வந்தால் செஹலை கட்டாயம் கொண்டு வந்து விக்கெட் எடுத்துருவாங்க. ஸோ எனக்கு நம்பிக்கை இருக்குது. அகைன்ஸ்ட் ஸ்பின்னர் அந்த அளவுக்கு நல்லா பண்ண மாட்டார் ரொமேரியோ ஷெஃபர்ட். ஃபாஸ்ட் பவுலரும் நல்லா ஆடுவார், பட் ஸ்பின்னருக்கு அகைன்ஸ்டாக கஷ்டப்படுவார். So Chahal versus Romario Shepherd தரமான கான்டாக்ட். அண்ட் ஹெட்ரித் பிரார் நல்லா பண்ணுவார். ஸோ ரொமேரியோ ஷெஃபர்ட் பேட்டிங் இந்த கேமில் வேலைக்காகாது, பவுலிங்கில் மட்டும்தான். ஸோ கிராண்ட் லீக்ஸ் பிக்காக பாருங்கள். And Liam Livingstone must be grand leagues, not for S L and head to head. So அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு பவுலிங் ரொம்ப முக்கியம்.
Arshdeep Singh, Josh Hazlewood, Yuzvendra Chahal இந்த மூணு பேருமே S L plus head to head must pick. Grand லீக்ஸில் அர்ஷ்தீப் சிங் captain கொண்டு போகலாம், வைஸ் கேப்டனாகவும் கொண்டு போகலாம். Josh Hazlewood S L head to head must pick, grand லீக்ஸில் விசி அளவுக்கு கொண்டு போகலாம். Chahal must pick up S L and head to head, but percentage ரொம்ப கம்மின்னு யோசிக்காதீங்க. இந்த பிச் கண்டிஷனில் சஹல் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருப்பார். ப்ளஸ் ப்ரீவியஸ் கேம் ப்ளே பண்ணல ரெண்டு கேம் ஓகே, பட் இந்த கேமில் லைனப்பில் இருப்பார் நம்புங்க. நீங்கள் வேணுமாலும் ஆஃப்டர் the toss பாருங்கள், சஹல் உள்ளே இருப்பார், நாலு ஓவர் போடுவார். இன்னொரு விஷயம், அவர் ஆல்ரெடி ஆர்சிபிக்கு நிறைய பிளேயர்ஸ்க்கு பவுலிங் போட்டிருக்காரு. ஒரு விராட் கோலியாக இருக்கட்டும், ப்ளஸ் அண்ட் then வந்து பார்த்தீங்கன்னா ரஜத் பண்டிதர் அண்ட் நிறைய பவு பிளேயர்ஸ்க்கு போட்டிருக்காரு. ஸோ பர்டிகுலர்லி இந்த கேமை அவரை யூஸ் பண்ணுவாங்க. So Chahal must pick and wicket இருக்கும், ரெண்டு அல்லது மூணு விக்கெட் இருக்குது ஷியோரா. ஸோ சஹலை எடுத்துக்கோங்க. அண்ட் சஹலை நீங்கள் விசி அல்லது கேப்டனாக கிராண்ட் லீக்ஸில் யோசிக்கலாம். அண்ட் கீழே புவனேஸ்வர் குமார் பெரிய லெவலில் எஃபெக்டிவாக இல்லை. ஸோ நியூ பாலில் மட்டும்தான் அவர் விக்கெட் எடுத்தால் மட்டும்தான், மற்றபடி grand league sorry guys death ஓவர்ஸ்க்கு போகும்பொழுது அந்த அளவுக்கு பெருசாக விக்கெட் எடுக்கக்கூடிய கேப்பபிள் கிடையாது. ஸோ புவனேஸ்வர் குமார் ஜிஎல் பிக்காக பாருங்கள், எஸ்எல் ஹெட் ஹெட்டில் அவாய்ட் பண்ணிடலாம். அண்ட் நெக்ஸ்ட்டு கீழே எஸ் தயாலும் கிராண்ட் லீக்ஸ் பிக் தான், avoided for S L and head to head. Kyle Jamieson இப்போ தான் உள்ளே வந்திருக்கார். So G L and Harpreet Brar, Nuwan Thushara, Suyash Sharma. So இந்த மூணு பேரில் ஏதோ ஒரு பிளேயர் அந்த எஸ்எல்க்கு தேவைப்படும். So Suyash Sharma as usual நாலு ஓவர் போடுவார், பட் பேட்டிங் கிடையாது. நவான் துஷாரா நாலு ஓவர் போடுவார், பேட்டிங் பண்ண மாட்டார் அந்த அளவுக்கு. பட் ஹர்ப்ரீத் பிரார் பேட்டிங் பண்ணுவார் டீசெண்டாக, பவுலிங் நாலு ஓவர் இந்த பிச்சில் போடுவார். அகெயின்ஸ்ட் ஆர்சிபி ப்ரீவியஸ் கேமே நல்லா பண்ணியிருந்தார். So I think go for with Harpreet Brar must பிக்காக பார்க்குறேன். ஸோ நவான் துஷாரா எப்படி யோசிக்கலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு பவுலிங் இந்த இடத்துல ஆர்சிபி எடுத்து போடுறாங்க அப்படிங்கும்போது டாஸை வின் பண்ணியோ அல்லது பிபிகேஎஸ் டாஸ் வின் பண்ணி பேட்டிங் ஃபர்ஸ்ட் பண்ணுறாங்க அப்படின்னாலோ நவான் துஷாராவை ட்ரை பண்ணுங்கள். அல்லது ஃபஸ்ட்டு பவுலிங் பிபிகேஎஸ் தான் பண்ண போகுது அப்படின்னா Harpreet Brar must pick and பேட்டிங்லேயும் contribution பண்ணுவார். ஸோ ஹர்ப்ரீத் பிராரை இப்பொழுதுக்கு எடுத்து வைக்கலாம். அண்ட் சுயாஷ் சர்மா, வைசாக் விஜயகுமார் இவங்க எல்லாமே கிராண்ட் லீக்ஸ் பிக்காக பாருங்கள். நவான் துஷாரா ஆர் ஹர்ப்ரீத் பிரார் பவுலிங் எந்த டீம் போடுதோ அதுக்கு தகுந்தாப்புல எடுக்கிறாப்புல இருக்கும். பட் இப்பொழுதுக்கு ஹர்ப்ரீத் பிரார் தான் பெஸ்ட் ஆப்ஷன். ஸோ அவர் எடுக்கலாம். காம்பினேஷன் பாருங்க, four players of R C B, seven players of P B K S. So எனக்கு எதுவும் நம்பிக்கை இருக்குது இந்த கேமில் பிபிகேஎஸ் சைடு நிறைய பிளேயர் அந்த டீமுக்குள்ளே வருவாங்க அப்படின்னு. ஸோ போயிருக்கேன். அண்ட் சஹல்லாம் இப்பொழுது கொஸ்டினாக பார்ப்பீங்க, பட் ஆஃப்டர் the toss அவர்லாம் இல்லைன்னா கட்டாயம் ஏதோ ஒரு ஆர்சி பிளேயரை நான் உள்ளே கொண்டு வந்துடுவேன். ஸோ நீங்கள் பயப்பட வேணாம், ஃபைனல் டீம் டெலிகிராமில் கொடுத்துருவோம். Next captain vice captain. So இந்த captain vice captain S L and head ஹெட்டுக்கு மட்டும்தான். So captain Virat Kohli change பண்ண வேணாம், பெரிய லெவலில் ரிஸ்க் வேணாம், பெரிய game qualifier one. So Virat Kohli ஆவரேஜாக ஐம்பது ரன் இருக்குது. ஸோ நமக்கு இந்த இடத்துல captain standard Virat Kohli, vice captain ரொம்ப முக்கியம்.
ஸ்ரேயஸ் ஐயரா பிரியான்ஷ் ஆர்யாவா அப்படிங்கிற மாதிரி இருக்கும், அல்லது ஜாஸ் இங்கில்ஸா பிலிப் சால்ட்டா அப்படிங்கிற மாதிரி நிறைய ஆப்ஷன் உங்களுக்கு வருது. ஸோ இதில் நிறைய பேர் இருக்கிறது பிரேயஸ் ஸ்ரேயஸ் ஐயர் இருபத்தி ரெண்டு. ஸோ அவருக்கு வீசி போக போகிறது கிடையாது. இது இல்லாமல் யாருக்கு நீ போக போகிற அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜாஸ் இங்கில்ஸ். ஸோ எனக்கு சம்திங் இந்த கேமில் ஜாஸ் இங்கில்ஸ் கொஞ்சம் டெலிவர் பண்ணுவார்னு தோணுது. ஸோ நீங்கள் ஸ்ரேயஸ் ஐயருக்கும் போகலாம். பட் நான் என்ன யோசிக்கிறேன்னா, சரி எல்லாருமே எஸ்எல் கெட்டு கட்டில் நீங்கள் ஆப்போசிட்டில் இருக்கக்கூடியவங்களும் ஸ்ரேயஸ் ஐயருக்கு போகிறாங்க அப்படிங்கும்பொழுது, ஸோ அதே ஒன் டவுனில் தான் வராரு, நல்லாவும் ரன்ஸ் அடிச்சிட்டு இருக்காரு அப்படிங்கும்போது ஜாஸ் இங்கில்ஸ்கே போகலாமே, நல்ல ஃபார்மில் இருக்கார். ஸோ அவர் விசி. அண்ட் இதை தாண்டி பிரியான்ஷ் ஆர்யாவுக்கும் போகலாம், பிலிப் சால்ட்டுக்கும் போகலாம் பயப்படாமல். ஸோ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும். ஜாஸ் இங்கில்ஸ்க்கு போயிருக்கேன். ஸோ அவருக்கு விசி அப்படிங்கிறது கொடுத்துருக்கேன். ஸோ ஃபைனல் டீம் எப்பொழுதும் போல் டெலிகிராமில் அப்லோட் பண்ணிடுவேன். ஸோ மறக்காமல் டெலிகிராம்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதனுடைய லிங்க் எப்பொழுதும் போல் வீடியோ கீழே தான் கொடுத்துருக்கேன். அண்ட் கிராண்ட் லீக்ஸ்க்கு ஃபைனலாக நம்ம எந்தெந்த பிளேஸ் எடுக்கணும், யாரை கேப்டன் வைஸ் கேப்டன் நீங்கள் டிவைட் பண்ணணும் அப்படிங்கிறதையும் கிளியராக கொடுப்போம். ஸோ அதை எல்லாமே டெலிகிராமில் தான் கொடுக்க போகிறேன். ஸோ நீங்கள் கிராண்ட் லீக்ஸ் ஃபாலோ பண்ணக்கூடிய நபராக இருந்தாலுமே மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் டெலிகிராம்லையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அண்ட் இந்த மேட்சை யார் வின் பண்ணுவாங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ I think என்னைய பொறுத்தளவு இந்த பர்டிகுலர் கேம் அட்வான்டேஜ் ஆஃப் பஞ்சாப்பாக பார்க்குறேன். மேபி ஆர்சிபிக்கு அட்வான்டேஜ்னு நீங்கள் யோசிச்சிங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அல்லது டீமை பற்றி எதுவும் கமெண்ட் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல். ஸோ முடிஞ்ச அளவுக்கு ரிப்ளை பண்ண பார்க்குறேன். அண்ட் then next one ப்ரெடிக்ஷனில் பார்ப்போம் கைஸ். Bye bye.